அன்புறவுகள் அனைவருக்கும் இனிதான மாலை உற்சாக வணக்கம். பத்தாம் தேதி மே மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு மாலை நேர நிகழ்ச்சிகளோடு இணைந்திருக்கின்றோம். புலம்பெயர் சிறுவர் எழுத்தாளர் மாதத்தின் இன்று LONDONTAMIL RADIO தனது இருபத்தி ஏழாவது அகவையை தடம் பதித்திருக்கின்றது. எல்லோரும் வாழ்த்திய உறவுகள், கரமணத்திய உறவுகள் எல்லோருக்குமே நன்றியை கூறியபடி இப்பொழுது நாங்கள் சன்ரைஸ் நேரத்துடன் இணைந்து கொள்ளலாம். இன்றைய நாளில் நகுலவதி திலத்தவன் அவர்களது செய்திகள் இருக்கின்றது. மிக்க நன்றி, வணக்கம். வாருங்கள் நகுலவதி திலத்தவன் அவர்களே.
இனிய மாலை வணக்கம். FATV TAMIL பாமுகத்துக்கு இன்றைய நாள் இருபத்தி ஏழாவது ஆண்டாக தொடர்ந்து வளம் வரும் இந்த தளத்தை நடத்தும் திரு திருவாளர் Vaani NadaMohan அவர்களுக்கும் இதில் இணைந்து சிறுவர்கள், பெரியவர்கள், தொகுப்பாளர்கள் அனைவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். இந்த சேவை பணி இது தமிழை கற்று வரும் சிறுவர்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு சன்ரைஸ் செய்தி நூற்றி அறுபத்தி ஆறு லண்டன் டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் குடியுரிமை விண்ணப்பம் விண்ணப்பத்துக்கான கட்டணம் நாலாயிரம் குரோன்களிலிருந்து ஆறாயிரம் குரோன்களாக அதிகரித்துள்ள குடிவரவு மற்றும் ஒருங்கிணைப்பு அமைச்சகம் இதனை தெரிவித்திருக்கிறது. புதிய மாற்றம் புதிய கட்டணம் என அறிவித்துள்ளது. டென்மார்க் பிர பிரதமர் மெட்டோ பெரடிக்சன் அவர் மீது தலைநகர் கொப்பன்ஹாகன் சதுக்கத்தில் போலந்து முப்பத்தி ஒன்பது வயதுடைய நபர் ஒருவர் தாக்கியிருக்கிறார். அவருடைய சிறு காயங்களுடன் அவர் பாதுகாப்பாக இருப்பதாகவும் அந்த நபரை போலீசார் உடனடியாக கைது செய்து தொடர்ந்து விளக்க மறியலில் வைத்திருக்கிறார்கள், அதாவது காவலில் வைத்திருக்கிறார்கள். லண்டன் செய்திகள். பிரித்தானியாவில் ஐந்து ஆறு ஜூன் மாதம் அன்று பிரத மூன்றாம் சார்ல்ஸ் மன்னரின் தலை உருவம் பொறிக்கப்பட்ட ஐந்து பத்து இருபது ஐம்பது ரூபா பவுன்ஸ் நோட்டுகள் புதிய நோட்டுகள் அச்சிடப்பட்டு வெளிவந்திருக்கின்றன. நீங்கள் இம்மாதம் முழுவதும் ஒரு நாளைக்கு முன்னூறு பவுன்ஸ்கள் மாத்திரமே புதிய நாட்களை பெறலாம் என்று வங்கிகள் தெரிவித்திருக்கின்றன. பழைய எலிசபெத் தலை பொறிக்கப்பட்ட நாணயங்களும் இந்த நாணயங்களும் புழக்கத்தில் இருக்கும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். பிரித்தானியா தொலைக்காட்சி தொகுப்பாளர் ஒருவர் கிரீஸ் தீவில் மீட்கப்பட்டிருக்கிறார். அவரை அவர் அங்கு சென்று கடந்த ஐந்து நாட்களாக அவரை காணாது தேடி வரும் நிலையில் அவருடைய உடல் சடலமாக மீட்கப்பட்டிருப்பதாக தெரிய வந்தது பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரித்தானியாவில் ஆசிரியர்களுக்கு தட்டுப்பாடு புதிய அறிக்கை கூறுகிறது.
தொழில் கட்சி லேபர் கட்சி ஆட்சிக்கு வந்தால் புதிய ஆறாயிரத்தி ஐநூறு ஆசிரியர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று லேபர் கட்சியினர் தெரிவிக்கிறார்கள். காரணம், ஆசிரியர் அவர்களுடைய பணியை விட்டு வேறு பணிக்காக இந்த ஆசிரியர் தொழிலை விட்டு வேறு பணிக்கு செல்வதே இதன் காரணமாகும். இதற்காக பாடசாலைகளை வெள்ளிக்கிழமை ஒரு மணி நாற்பது நிமிடத்துடன் மூட மூடலாம் என்று யோசிக்கிறார்கள். அதன் விவரங்கள் பின்னர் தெரிவிக்கப்படும். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது ஜூன் ஆறாம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட கெட்விக் விமான நிலையம் லண்டனில் இரண்டாவது பெரிய விமான நிலையமாகும். இதில் ஒரு வருடத்துக்கு சுமார் நாற்பது மில்லியன் பயணிகள் இந்த பயணம் செய்து வருகிறார்கள். இது இங்கு இந்த சேவை இங்கு வந்து ரயில் சேவை முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டது. நாங்கள் ரயில் மூலம் இந்த கேட்விக் விமான நிலையத்தின் கீழ்ப்பகுதி அடித்தளத்துக்கு சென்று எமது பயணத்தை பயணிக்கலாம் என்று கூறுகிறார்கள். மேலும் லண்டனில் இ பைக் என்ற ஒரு மின்சார சைக்கிள்கள் மூலம் செல்லும் நபர்களின் தொகை அதிகரித்து வருகிறது. இது இருபது மைல் வேகத்தில் கார் செல்வதிலும் பார்க்க இந்த இ பைக் சைக்கிள்களில் செல்பவர்கள் நாற்பது ஐம்பது மைல் வேகத்தில் செல்கிறார்கள். இவர்கள் பெருநகரங்களில் சுற்றுலா பயணிகளிடமிருந்து கை தொலைபேசியை ஒரு நபர் இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு தொலைபேசிகளை பறித்து இந்த சைக்கிள் மூலம் தப்பிச் சென்றிருக்கிறார். எனினும் காவலாளிகள் அவரை தொடர்ந்து சென்று அவரை கைது செய்திருப்பதும் மக்களை நீங்கள் உங்கள் தொலைபேசிகளை கவனமாக வைத்திருக்குமாறு காவல்துறையினர் தெரிவித்திருக்கிறார்கள். ஆறு ஆறு இருபத்தி நாலு வெல்பாஸ்டில் இளைய மருத்துவர்களும் வட அயர்லாந்து வட அயர்லாந்தில் மோசமான வேலை நிலைமை காரணமாகவும் கடந்த வியா வியாழன் காலை ஆறு மணி ஏழு மணி முதல் சனிக்கிழமை இரவு எட்டு மணி வரை வெளிநடப்பு செய்ய இருக்கிறார்கள் செய்தவர் செய்திருக்கிறார்கள் மருத்துவர்கள்.
இவர்கள் தமது ஓ- ஊவி- ஊதியம் தொடர்பாக இந்த வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். மேலும் பிரித்தானிய வேல்ஸ் இளவரசி கேட் ஐரிஸ் காவலாளி படைகளிடமிருந்து பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அவர் லண்டனில் உள்ள காட்பாதை மண்டபத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் சந்திக்கும் வரை விடைபெறுபவர் நகுலவதி தில்லைத்தேவன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். மிக சிறப்பு.
வணக்கம்.
பல செய்திகளை மிக உற்சாகத்தோடு இணைந்திருந்தார்.
இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதம் இருபத்தி நான்கு.
இங்கிலாந்து மற்றும் டென்மார்க் செய்திகளுடன் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள். மிகுந்த நன்றி, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். சிறப்பாகவே செய்திகள் அமைப்பெற்றிருந்தது. செய்தி எண் நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை பொழுது சந்திக்கலாம் காலை நேர நிகழ்ச்சிகளுடன். நன்றி, வணக்கம்.